Hi friends, welcome to my channel. Friends, punch needle class பற்றி நிறைய டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குது. அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு தாங்க இந்த வீடியோ. இந்த பஞ்ச் நீடில் கிளாஸில் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. இதில் எப்படி ஏர்ன் பண்ணுறது, என்ன மாதிரி நீடில் வாங்குறது, என்ன மாதிரி த்ரெட் வாங்குறது, என்ன பிராண்ட்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு ஆரம்பத்தில் கண்டிப்பாக அந்த டவுட்ஸ் இருக்க தான் செய்யுங்க. அந்த டவுட்ஸை ஃபுல்லாக கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பஞ்ச் நீடில் பற்றி மட்டும் இல்லைங்க, மற்ற கிளாஸஸும் நம்ம வந்து மற்ற கிளாஸஸோட டீட்டெயில்ஸும் நான் இதுக்கு சொல்லிடுறேங்க. சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்ததாக நம்ம இந்த பஞ்ச் நீடில் நம்ம எப்படி ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறதும் சொல்லிடுறேன். நீங்கள் இது கண்டினியூஸாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் இதில் வந்து எப்படி ஏர்ன் பண்ணுறதுங்கிறது நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ வந்து கிளாஸஸ் பார்க்கலாங்க. நம்மது வந்து டோட்டல் எவ்வளோ கிளாஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிளாஸஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா க்ரோஷேவோட அட்வான்ஸ் லெவல், அதுக்கப்புறமா நிட்டிங், அதுக்கப்புறமா அமிகுருமி கிளாஸ், அப்புறம் பஞ்ச் நீடில் கிளாஸ், அப்புறம் க்ரோசா ஒயர் வீவிங் இந்த கிளாஸ். கிரானி ஸ்கொயர் கிளாஸ் வந்து தனியாக வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அது வந்து க்ரோஷே தெரிஞ்சுக்கிட்டாவே அந்த கிளாஸ் போகுது. இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு 7 கிளாஸஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போது இந்த 7 கிளாஸஸோட ஃபீஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே 200 மட்டும்தாங்க. க்ரோசா ஒயர் கூட கிளாஸுக்கும் நிட்டிங் கிளாஸ், சாரிங்க நிட்டிங் அந்த ரெண்டுக்கும் மட்டும் ஃபீஸ் 300, மற்றெல்லாம் 200 தான். ஓகேங்களா? இது வந்து ஃபீஸ் டீட்டெயில்ஸ். அதுக்கப்புறமா டைம் பீரியடு கேட்குறீங்க. டைம் பீரியட்னா எப்படி கேட்குறீங்கன்னா, நாங்கள் இது வந்து எவ்வளோ மந்தில் கம்ப்ளீட் பண்ணணும், எந்த டைம் வந்து நாங்கள் கிளாஸில் உட்காரணும் அப்படியெல்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கணக்கு இல்லைங்க. இது எல்லாமே உங்களுக்கு யூடியூப் கிளாஸஸ் தான். யூடியூப்பில் வந்துட்டு நான் அப்லோட் பண்ணுற கிளாஸஸ் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் கேட்கலாம், நாங்கள் யூடியூப் கிளாஸஸ் தானே பார்க்குறோம், அப்போ நாங்கள் ஃபீஸ் வந்து எதுக்கு பே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த ஃபீஸ் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணதையும் உங்களுக்கு வந்து நான் குரூப் லிங்க் தருவேன். வாட்ஸ்அப் குரூப் லிங்க். இங்கே நிட்டிங் கிளாஸ்னால் அந்த நிட்டிங் கிளாஸுக்கு தனியாக ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் நான் தருவேன். நீங்கள் அந்த குரூப்பில் வந்து ஆட் ஆகிக்கலாம். ஓகேங்களா? அந்த குரூப்பில் ஆட் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து என்னென்ன ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் அதில் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வாட்ஸ்அப் லிங்க்லேயும் நான் வந்து கிளாஸ் 1 நீங்கள் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும், கிளாஸ் 2 நீங்கள் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வித் யூடியூப் லிங்க் நான் கொடுத்துருப்பேன். அப்போ நீங்கள் அதை கிளிக் பண்ணும்போது கிளாஸ் 1 செயின் ஸ்டிச் எப்படி போட்டு பழகணும் அது மாதிரி இருக்கும், பேசிக் ஸ்டிச்சஸில் எப்படி போடணும் அந்த மாதிரி இருக்கும். அந்த லிங்க்கை நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அப்படி நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணதை வந்து எனக்கு சென்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா இப்போ செயின் ஸ்டிச்சே போடுறோன்னா உங்களுக்கு சில டவுட்ஸ் வரும். இப்போ நீங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது வீடியோவில் வந்து ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம கண்ணில் பார்க்குறதுக்கு எல்லாமே ஈஸியாக தாங்க இருக்கும். அதே வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக செய்யும்போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறக்கும் உங்களோட ஒர்க்ஸை வந்து எனக்கு அனுப்புறக்கும் இதுக்கெல்லாம் குரூப் லிங்க் தரேன் இல்லைங்களா, அதுக்கு தான் வந்து இந்த ஃபீஸ் பே வாங்கிக்கிறேன் நான். ஓகேங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூடியூப் லிங்க்ஸில் வந்து நீங்கள் பழகுவீங்க. ப்ளஸ் நீங்கள் அந்த ஃபுல் கோர்ஸ் முடிக்கும்போது உங்களுக்கு நான் தனித்தனியாக ப்ராஜெக்ட் தருவேன். இந்த ப்ராஜெக்டை வந்து பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கான ஒரு இது வேணும் இல்லைங்களா? எனக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும், நீங்கள் முடிச்சதுக்கான உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வேணும். அப்போ நம்ம ஒரு ப்ராஜெக்ட் செய்யும்போது அது உங்களால் செய்ய முடியுதா அப்படின்னு ஒரு செக் பண்ணுவோம். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த வாட்ஸ்அப் குரூப், ஃபீஸ் பே பண்ணுறது எல்லாமே. பின்ன டைமிங்ஸு பீரியடெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் எதுவும் இல்லைங்க. நீங்கள் வந்து ஏன்னா நம்ம குரூப்பில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் தான், வேலைக்கு போகிறவங்க வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ இப்போ நான் அந்த டைம் வந்து கொடுத்தேன்னா அந்த டைமில் வந்து உங்களால் செய்ய முடியாது. நம்ம வீட்டு வேலையே எல்லாம் இருக்கும். நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நீ எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த ஃப்ரீ டைமில் உட்காந்து வேலை பார்த்தா போதும். இந்த கோர்ஸை நான் ஒரு மாதத்தில் முடிக்கணுமா, 2 மாதத்தில் முடிக்கணுமா அப்படியெல்லாம் கணக்கே கிடையாதுங்க. நீங்கள் ஒரு வருஷம் வேணாலும் எடுத்துக்கலாம். பொறுமையாக இன்றைக்கி ஒரு தையல் பழகுறோமா, அந்த தையல் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அந்த தையலுக்கு உண்டான ப்ராஜெக்ட் அடுத்த கிளாஸ் அதையும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பொறுமையாக அனுப்புனா போதும். இப்போ மெயினாக குரூப்பில் என்னென்னா இன்னொரு சிஸ்டர் வந்து ஒர்க் பண்ணி அனுப்பும்போது அதை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், நீங்களும் ஒர்க் பண்ணுவீங்க. அதே மாதிரி அவங்க ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும், நீங்களும் ஒர்க் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அதனால தான் இந்த குரூப்ஸ் எல்லாமே இப்போ உங்களுக்கு டீட்டெயில்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எந்த டைமில் வேணாலும் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் ஒர்க் பண்ணலாம், எனக்கு அனுப்பிச்சி விடலாம். நான் வந்து உங்கள் மெசேஜ் வந்து பார்ப்பேன். அப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறது கரெக்டாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு அனுப்புவேன். சப்போஸ் அதில் வந்து ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த மிஸ்டேக்ஸ் என்ன, இதை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுங்கள், இதை இப்படி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோட சஜஷன்ஸ் உங்களுக்கு தருவேன். இப்போ கிளாஸோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிளாஸில் எப்படி ஜாயின் பண்ணுறது, எதுக்காக நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுறீங்க, எவ்வளோ டைம் ஒர்க் பண்ணணும், அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது நம்ம இனி Punch needle பற்றி பார்க்கலாங்க. இந்த Punch needle உங்களுக்கெல்லாம் என்னென்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நீடில் வந்து எப்படி வாங்குறது, என்ன த்ரெட் வாங்குறது, என்ன பிராண்ட் வாங்குறது, இந்த Punch needle நம்ம பண்ணுற ப்ராஜெக்ட்ஸை எப்படி சேல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற டவுட்ஸ் தான் நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணிடுறாங்க. Punch needle பொறுத்த வரைக்கும் பிராண்ட் நேம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ரேட்ஸ் மட்டும் இதில் ஒரு 20 ரூபா, இந்த பிராண்டில் ஒரு 20 ரூபா கம்மியாக இருக்கும், அடுத்த பிராண்டில் ஒரு 20 ரூபா அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் டிஃபர் ஆகும். பின்ன நீடில் எல்லாம் சேம் நீடில் தாங்க. அதனால நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் வாங்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வந்து கொடுத்தீங்கன்னா மீஷோ அது எல்லாத்துலேயுமே இருக்குது. Punch needle அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னாவே இருக்குது. ஏன்னா இதில் ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்க வந்து வாங்கி சேல்ஸ் பண்ணுறது வந்து அவங்க வந்து அந்த நீடில் வந்து பெர்ஃபெக்டாக இருக்குமா, அந்த ஒர்க்குக்கு வந்து கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி வாங்குவாங்க. அது ஒன்று தான் அந்த ப்ரொஃபஷனல் கிட்ட இருக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறமா அந்த மாதிரி நீடில் நீங்கள் வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் த்ரெட்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளோட நீடிலோட ஹோல் பார்த்தீங்கன்னா 3 mm ஹோல் மாதிரி தான் இருக்கும். அப்போ நீடிலோட சைஸ் வந்து 3 mmனா நல்லா யோசிச்சுக்கோங்க. அதுக்கு அந்த ஹோல்குள்ளே போயிட்டு வர மாதிரி தான் நம்ம த்ரெட்டு வாங்கணும். அப்போ த்ரெட்டு வந்து அதை விட சின்ன த்ரெட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகும். த்ரெட்டு வந்து ஃப்ரீயாக மூவ் ஆச்சுன்னா மட்டும்தான் நம்ம வந்து டாய்ஸ் எல்லாம் செய்ய முடியும், அழகான ஒரு எம்ப்ராய்டரி டிசைன்ஸும் செய்ய முடியும். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அப்போது அந்த ஹூக்கை விட நம்மளுக்கு த்ரெட்டு வந்து சின்ன சைஸாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்குன்னு சில பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. நான் வந்து ஒரே பிராண்ட் தான் ப்ரிஃபர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பிராண்ட் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், என்னோட முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் அந்த பிராண்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து நீங்களே வந்து எங்களுக்கு பஞ்ச் நீடிலும் த்ரெட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறீங்க. நான் அது வந்து கேட்டுட்ருக்கேங்க. அது கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் போது நான் உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறேன். நீங்கள் நம்ம குரூப்பில் வந்து வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். நான் பண்ணும்போது மெட்டீரியல் காஸ்ட் அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், அடுத்தது இப்போ நீடிலும் த்ரெட்டும் எப்படி வாங்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது பாருங்கள், இப்போ இதில் எப்படி ஏர்ன் பண்ணலான்னு பாருங்கள். இந்த மாதிரி நான் ஒரு டாய் செஞ்சுருக்கேன். இது வந்து ஃபுல்லாக பஞ்ச் நீடில் தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நான் வந்து கிளாத் வந்து இந்த ரேஷனில் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நார்மல் கிளாத் தான். நீங்கள் கிளாத்துக்கெல்லாம் அதிகமாக செலவு பண்ண வேண்டாம். நம்ம வீட்டில் வந்து சாஃப்டான கிளாத் எந்த மாதிரி இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இல்லாட்டி வந்துட்டு கிராஃப்ட் ஷாப்லேயோ டெய்லரிங் கடையிலையோ வந்து பாப்ளின் கிளாத் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும், அந்த கிளாத் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ நான் 2 பீஸ் செஞ்சேன். 2 பீசஸ், அதாவது இந்த பேக் சைடு ஒரு பீஸும் இந்த சைடு ஒரு பீஸும். பேக் சைடு பீஸ் வந்து பிளெயினாக செஞ்சுக்கிட்டேன் பாருங்கள். அதே ஃப்ரண்ட் சைட் பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த இயர் நோஸு இந்த சிக்ஸ் மட்டும் தனியாக எம்ப்ராய்டரி பண்ணேன். இப்போ இந்த 2 பீஸ் செஞ்சு இந்த 2 பீஸையும் நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். நல்லா பாருங்கள் தெரியும், நான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டால். அதுக்கு வந்து ஃப்ரேம் வந்து உங்களுக்கு எங்ககிட்ட எந்த மாதிரி ஒரு ஃப்ரேம் இருக்கோ அதை எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பெரிய ஃப்ரேம் வாங்கிட்டோம்னா நிறைய டிசைன்ஸ் வந்து ஒர்க் பண்ணலாம். அதனால் ஃப்ரேம் வந்து நல்லா பெருசாக வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நான் ஒரு டால் பண்ணியிருக்கேன். அடுத்தது பாருங்கள், இங்கே பாருங்கள், அடுத்தது இது வந்து ஆல்ஃபா லேமான்னு சொல்லுவாங்க. ஒரு ஆடு இனத்தை சேர்ந்தது தான். அந்த பிக்சர் வந்து நான் எடுத்து பண்ணியிருக்கேன். பாருங்கள், கால் இது கொடுத்துருக்கேன். பாருங்கள், கிளியராக உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், கால், அப்புறம் முதுகில் ஒரு டிசைன், அப்புறம் இங்கே இப்படி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், கொம்புலேருந்து எல்லாம் இது வந்து கொம்பு மாதிரி இருக்குங்க, சின்னதாக ஆட்டுக்கு கொம்பு இருக்கு இல்லைங்களா, சின்னதாக அந்த மாதிரி கொம்பு கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ இன்னொரு பீஸும் இதே போல் இன்னொரு பீஸும் செஞ்சு நீங்கள் இந்த பேக்கில் வைக்கலாம். அதாவது இந்த டாலுக்கு பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இன்னொரு பீஸும் செஞ்சு வைக்கலாம். நான் வந்து இது வந்து சிங்கிள் பீஸாக தான் செஞ்சேன். ஓகேங்களா? சிங்கிள் பீஸாக செஞ்சு நான் பாருங்கள் கிளாத் மட்டும் வச்சு இந்த கிளாத்தையும் நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கெல்லாம் எதுவுமே பண்ணலங்க. க்ளூ கம் வச்சு பேஸ்ட் பண்ணிட்டேன். தெரியுதுங்களா? இந்த ஓரம் பாருங்கள், கம் வச்சு பேஸ்ட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கம்னா நம்ம ஹெவி அந்த பாண்டு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கம்ஸாக இருக்கணும். அந்த 5000 அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. அப்போ தான் அது வந்து மூவ் ஆகாது, ரிமூவ் ஆகாது. இந்த கம் வந்து பாருங்கள் என்ன ஆனாலும் ரிமூவ் ஆகாது, இழுத்தம்னாலும் வராது. பாருங்கள், இந்த மாதிரி ஒட்ட வச்சுட்டு உள்ளே வந்து ஸ்பாஞ்ச் வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் இது வரைக்கும் மட்டும் ஒட்ட வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா உள்ள ஸ்பாஞ்செல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பேலன்ஸையும் ஒட்ட வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு ஒர்க்கு பார்த்தீங்களா. இப்போது நான் ரெண்டு சைடும் ஒர்க் பண்ணி நடுவில் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா தனியாக நான் ஒரே ஒரு பீஸ் மட்டும் செஞ்சுட்டு பின்னாடி கிளாத் வச்சு ஒட்ட வச்சுருக்கேன். அடுத்து இன்னொரு ஒர்க் பாருங்கள். பாருங்கள், இந்த ஒர்க் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு என்னன்னு தெரியல. இது பாருங்கள், இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ மாதிரி சின்னதாக தான் செஞ்சுருக்கேன். பில்லோ மாதிரி, ஒரு பில்லோ மாதிரி பாருங்கள், ஹார்ட் ஷேப்பில் ஒரு பில்லோ.
ஓகேங்களா? இந்த பில்லோவில் வந்து பேர் நம்மளோட நேம், நம்ம யாருக்கு கிஃப்ட் பண்ண நினைக்கிறோமோ அவங்க நேமையும் எம்ப்ராய்டரி பண்ணலாம். பாருங்கள், எம்ப்ராய்டரி பண்ணி உள்ளேயே அப்படியே க்ரீன் கலரில் சின்ன சின்ன லீஃப் மாதிரி கொடுத்துருக்கேன். அதுலேயே வந்துட்டு இந்த பஞ்ச் எதுவுமே நான் ஹேண்ட் எம்ப்ராய்டரி எதுவுமே பண்ணலங்க. பாருங்கள், அப்படியே ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளவர்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். நான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட நேம் எழுதியிருக்கேன். நேம் எழுதிட்டு சுற்றி இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்கேன். பஞ்ச் நீடில் இது த்ரெட் வந்து வேறங்க. இது வந்துட்டு உள்ளன் த்ரெட் இல்லை. இது பாருங்கள், இது நார்மலான உள்ளன் த்ரெட்டு, அதாவது காட்டன் த்ரெட்ஸு. இது வந்துட்டு அந்த வெல்வெட்டியான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது பஞ்ச் நீடிலுக்கு உண்டான த்ரெட்டு தான். அந்த சைஸில் தான் நான் வாங்கியிருக்கேன். இப்போ அது வந்து நான் இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி ஒரு ஹார்ட் பில்லோ. இந்த பில்லோவும் நீங்கள் டபுள் சைடு பண்ணிவிட்டு டபுள் சைடு ஒட்ட வைக்கிறதுனாலும் ஒட்ட வச்சுக்கலாம். அதாவது இங்கே வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணிவிட்டு பேக் சைடு வந்து பிளெயினாக ஃபுல்லாக பண்ணி நீங்கள் ஒட்ட வைக்கிறதுனாலும் ஒட்ட வைக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வெறும் கிளாத் மட்டும்தான் வச்சுருக்கேன். கிளாத் மட்டும் வச்சுட்டு ஒயிட் கிளாத் தான், ஒயிட் கிளாத் மட்டும் வச்சுட்டு உள்ளே வந்து ஸ்பாஞ்ச் வந்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இல்லை இந்த ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லைங்களா, அந்த டால்ஸ்க்கெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதை வந்து இதுக்குள்ளே வச்சுருக்கேன். பாருங்கள், வச்சுட்டு இது எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். இப்போது இதை வந்து நீங்கள் இதில் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு டால் பண்ணுறீங்க, சரிங்களா? ஒரு பர்த்டேக்கு ஒரு உங்களை கூப்பிடுறாங்க, அதாவது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட குழந்தைகளுக்கோ, இல்லை நீங்கள் ஒரு பார்ட்டியாக இருக்கீங்க, ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் வந்து ஒரு ரிலேஷனாக இருக்கீங்க, ஃப்ரெண்டாக இருக்கீங்க, அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு வந்து ஒரு டாய்ஸ் தான் வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் அந்த டைமில் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் ஹேண்ட்மேட் பண்ணதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் ஃபுல்லாக கிஃப்ட் ரேப்பர் போட்டு அது மாதிரி ரேப்பெல்லாம் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் தெரிகிற மாதிரி கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டி, குழந்தைகளுக்கு வந்துட்டு இப்போ ஸ்பைடர்மேன், நரோட்டோஸ் அந்த மாதிரி நிறைய அனிமீஸ் வந்து பிடிக்கும். அந்த அனிமீஸ் பிக்சரை மட்டும் நீங்கள் எப்படி ட்ரேஸ் எடுக்கிறதுன்னு பழகிக்கோங்க. உங்களுக்கு ட்ரேஸே எடுக்க தெரியலனாலும் பரவாயில்ல, அந்த அனிமி பிக்சரை நீங்கள் வந்து ப்ரௌசிங் சென்டரில் கொண்டு போய் தந்தீங்கன்னா அவங்க வந்து அது என்ன சைஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த சைஸில் உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து தருவாங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் கிளாத் மேலே வச்சு கார்பன் ஷீட்டோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ட்ரேஸ் எடுத்து இந்த பஞ்ச் நீடில் ஒர்க் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். பாருங்கள், நான் சிம்பிளாக தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இங்கேயும் ஃபுல்லாக பஞ்ச் நீடில் வச்சுட்டு இந்த ஆரஞ்சு கலர் மட்டும் நான் ஃப்ரெஞ்ச் not வச்சு பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பாருங்கள், கண்ணு இங்கே இது வந்து பேக் சைடு ஒர்க் பண்ணுறதை நான் ஃப்ரண்ட் சைடு ஒர்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிஃப்ட் கொண்டு போய் தரும்போது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக டாய்ஸ் கிஃப்ட்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் ஒரு 20 பேராவது இருப்பாங்க. அப்போ உங்களோட கிஃப்ட்டை வந்து அதில் 10 பேர் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்போ அவங்க உங்ககிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் தான் இப்போது இந்த நேம் எழுதுறது வந்து இப்போ ரொம்ப ஃபேஷனாக இருக்குது. கீ செயின்ஸ் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேம் எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய வாங்குறாங்க. ரெசன் கீ செயின்லாம் பார்த்தீங்கன்னா நேம் எழுதி கொடுக்க சொல்லி வாங்குறாங்க. அதே மாதிரி கர்ச்சீப்ஸில் வந்து நேம் வந்து எம்ப்ராய்டரி பண்ண சொல்கிறாங்க. அதே பண்ணுறவங்க இப்போ இந்த மாதிரி ஒரு பில்லோ கவரில் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இன்றைக்கே வந்து எனக்கு நிறைய பண்ணணும், நிறைய வந்து காசு வரணும் அப்படின்னு வந்து எந்த விஷயத்தையும் நம்ம பண்ண முடியாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு டெவலப் ஆகிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். ஒரு பிஸ்னஸ்னால் கால் வச்சதையுமே கீழே படியில் கால் வச்சதையும் நம்ம டைரெக்டாக வந்து மேல் படிக்கு போயிட முடியாது. ஓகேங்களா? அதாவது லாஸ்ட் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நம்ம கால் எடுத்து வைக்கிறோம். அதே நம்மளுக்கு வந்து 15 ஸ்டெப்ஸ் இருக்குன்னா ஃபஸ்ட் ஸ்டெப்லேருந்து நம்ம 15 போக முடியாது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக படிப்படியாக ஏறி தான் போடும். அதே போல் தான் நம்ம ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு வந்துட்டு கஷ்டமாக தான் இருக்கும். அதாவது ஒன்று வந்து போகும், ஒன்று போகாமல் இருக்கும். அப்போ அது நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நம்மளோட முயற்சி வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? ஒவ்வொரு முயற்சியாக பண்ணி நீங்கள் ஒவ்வொரு படியாக எடுத்து வைங்க. கண்டிப்பாக 15வது படி ஏறிடுவீங்க. அதே போல் தான் இது நீங்கள் ஒருத்தர் வாங்கிட்டு போகிறாங்க, அப்போ அவங்களுக்கு வந்து அது பிடிச்சிருக்கு. அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க கேட்பாங்க, இது எங்கே வாங்கினேன், எம்ப்ராய்டரி பண்ணியிருக்கு, நல்லா இருக்குது. அப்போ வந்து அவங்க பேர் சொன்னாங்கன்னா உங்ககிட்ட கண்டிப்பாக ஆர்டர்ஸ் வரும். நீங்கள் அந்த ஆர்டர்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? பாருங்கள், அந்த என்னென்ன நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாங்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஷேப்பில் எம்ப்ராய்டரி நேம் எழுதி பண்ணலாம். குழந்தைகளுக்கு பாருங்கள் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கர்ச்சீஃபில் Punch needle use பண்ணி நேம் எழுதலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறமா அந்த நம்மளோட வீட்டு இதுக்கு வெளியே வந்துட்டு ஒரு அட்ரஸ் போர்டு மாட்டுவோம் இல்லைங்களா? சில பேர்த்தோட வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, அவங்க நேம் எழுதி BABL இல்லாட்டி நேம் எழுதி MBBS doctor அந்த மாதிரியெல்லாம் சில பேர்த்தோட வீட்டிலலாம் வெளியே வந்துட்டு, வெளியேனா காம்பவுண்டுக்கு வெளியே விட உள்ளுக்குள்ளே வந்து ஒரு டோர் பக்கத்துலேயே மாட்டியிருப்பாங்க. அது வந்து நீங்கள் அழகாக ஹவுஸ் டெக்கர் வந்து அழகாக பண்ணலாம். அது உங்களுக்கு நல்லா மூவ் ஆகும். ப்ளஸ் இது பெருசாக பண்ணுறதுவே சின்ன சின்ன ஹார்ட்டாக பண்ணி கீ செயின்ஸாக கொடுக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஓன் க்ரியேட்டிவிட்டி தான். நீங்கள் ஃபோனில் வந்துட்டு சும்மா Punch needle கொடுத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் எல்லாமே பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி பண்ணிவிட்டு, ஆனால் எதையுமே பண்ணி நம்ம வீட்டுக்குள்ளே வச்சுருந்தோம்னா மூவ் ஆகாதுங்க. அதை வந்து நம்ம வெளியே வந்து கொடுத்தாகணும். இந்த மாதிரி டாய்ஸாக செய்யுங்க, குழந்தைகளுக்கு கிஃப்ட்ஸாக கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் இல்லாட்டி ஃபேமிலியில் யாராவது ஏதாவது விசேஷத்துக்கு கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன ஃபஸ்ட்டு நம்ம முயலாக வைப்போம் இல்லைங்களா, அதையும் பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்ச கிராஃப்ட்ஸையும் கொண்டு போய் கொடுங்க. அப்போ இதன் மூலமாக வந்து நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பாப்புலர் ஆவீங்க. Punch needle ஒர்க்கா இது சூப்பராக செஞ்சுருக்கீங்க, சில பேர் எங்களுக்கு கற்றுத்தாங்கன்னு சொல்லுவாங்க, சில பேர் இல்லை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் இது வந்து ஈஸியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளுங்க. நம்மளுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னாவே பிஸ்னஸ் கிடைக்கும். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நீங்கள் 100 ரூபாயாவது ஏர்ன் பண்ண முடியுங்க. நம்பிக்கை வச்சு பழகுங்க. எந்த ஒர்க்குமே கற்றுக்கிறது வந்து வீண் போகாது. நம்ம கைத்தொழில் கற்றுக்கிறது என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இன்கம் பண்ணி தருங்க. இப்போ எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம என்னென்ன பண்ணலாம், இந்த மாதிரி பில்லோ கவர் பண்ணலாம், டால்ஸ் பண்ணலாம். டால்ஸ் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு நல்லா போகுங்க. அதுக்கப்புறமா க்ரீட்டிங் கார்ட்ஸ் பண்ணலாம். க்ரீட்டிங் அட்டை இருக்குது இல்லைங்களா, சார்ட்டு மட்டும் நம்ம வச்சுட்டு சென்டரில் வந்து அழகாக வந்து நேமை வந்து எம்ப்ராய்டரி பண்ணி ஒட்ட வச்சு கொடுக்கலாம். உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டி தான். ஓன் க்ரியேட்டிவிட்டியில் இதில் நிறைய பின்ன டோர் மேட்ஸே அவ்வளோ அழகாக இதில் போடலாங்க. நீங்கள் எல்லாமே பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று அடுத்தது வந்து உண்மையிலுமே ரொம்ப வந்துட்டு நல்லா Punch needle move ஆகக்கூடியது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இமேஜ். அதாவது ஒரு குழந்தையோட ஃபோட்டோ கொடுக்குறாங்க. அந்த ஃபோட்டோவை நீங்கள் அழகாக எம்ப்ராய்டரி பண்ணலாம், எம்ப்ராய்டரி பண்ணி கொடுக்கலாம், அந்த ஃபேஸ் எம்ப்ராய்டரி பண்ணி கொடுக்கலாம். அதெல்லாம் பண்ணோம்னா இது நல்லா மூவ் ஆகுங்க. கிருஷ்ண ராதே கிருஷ்ண டால் அது எல்லாமே இதில் பண்ணலாம். ஓகேங்களா? பாருங்கள், இதெல்லாம் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு Punch needle எப்படி ஏர்ன் பண்ணுறது எல்லா டவுட்ஸும் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி ஐட்டம்ஸும் ப்ராடக்ட்ஸும் நீங்களும் செய்யுங்க. கண்டிப்பாக நல்லா மூவ் ஆகுங்க. அடுத்த கிளாஸில் வந்துட்டு நம்ம எப்படி வந்து பட்டர்ஃப்ளை, அதே மாதிரி பஞ்ச் நீடில் வந்து உங்களுக்கு கிளாஸஸே அதிகமாக தேவையில்லைங்க. ஏன்னா வந்து சும்மா பஞ்ச் பண்ணி எடுக்கிறது மட்டும்தான். உங்களுக்கு லீஃப் வேணுன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி பஞ்ச் பண்ணும், அவ்வளோதான். கிளாஸஸ் வந்து இது ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸ் இருந்தாவே போதும். நான் அடுத்த கிளாஸில் வந்து வேறு வேறு டிசைன்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிளாஸஸ் போயிட்டுருக்கு. உங்களுக்கு என்ன கிளாஸில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கோ அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். மற்ற உங்களுக்கு என்ன டீட்டெயில் வேணுனாலும் நம்ம நம்பருக்கு ஒரு DM பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.